இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மாயா சீனு வந்து கல்யாணம் வந்து நிற்க போகிறது வந்து உறுதியாயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மாடியில் வந்து பத்மா, பார்வதி, சாரு மூணு பேர் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சாரு வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சத்த என்னத்தை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அங்கே பார்த்துக்கிட்டா அங்கே சீனுக்கும் மாயாவுக்கும் வந்து மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாளைக்கு தான் இப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க, அது கண்டிப்பாக நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து பத்மா சொல்கிறாங்க. அத்தா என்னத்தை சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சாரு கேட்குறாங்க. அப்படியே உனக்கு நிச்சயதார்த்தம் நடந்தாலும் கல்யாணம் வந்து கண்டிப்பாக உன் கூட தான் நடக்கும், எனக்கு மருமகளாக நீ தான் சாரு வரப்போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குமானே எனக்கு தெரியல, சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலையப்படாத, என் பொறுப்பு, உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடத்த வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து பத்மா சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் மாடியில் சரி சும்மா காற்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து மாயாவோட அப்பா வராங்க. இவங்க மூணு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே சம்மந்தி நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஏதோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, மாயா மாதிரி ஒரு நல்ல பொண்ணு உங்களுக்கு மருமகளாக வரப்போகிறா, அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பையன் எனக்கு மருமகனாக வரப்போகிறான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மருமகளோ என்ன இதுவோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சம்மந்தி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கல்யாணமே எனக்கு வந்து பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவருக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. என்ன சம்மந்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட விருப்பம் இல்லாமல் தான் இந்த கல்யாணம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு எங்கே விருப்பம் இருக்குது, இந்த வீட்டில் வந்து என்னை யார் மதிக்கிறா, என் பேச்சை யார் கேட்குறா, எங்கள் அண்ணன் அவர் பாட்டில் முடிவு எடுக்கிறாரு, என்னால் எதுவும் பேச முடியல, அதான் அமைதியாகவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் சம்மந்தி விருப்பம் இல்லை, அதான் மாயாச்சின்னு ரெண்டு பேர் வந்து லவ் பண்ணுறாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதான் நீங்கள் கொண்டு போய் திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ண பார்த்தீங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து பத்மா வந்து கேட்காங்க. என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேர் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க விரும்புனாங்க, அதனால தான் நான் பண்ணேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி நீங்கள் பண்ண தப்புக்கே இன்னும் பிராயச்சித்தம் தேடலை, அதுக்குள்ளே உங்கள் மகளை வச்சு ஒரு பெரிய சம்பவம் பண்ண பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன சம்மந்தி தப்பு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்டோடனையும் அதுக்கு வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆல்ரெடி ஒரு ஓடுகாலியை வந்து கூட்டிட்டு ஓடுனீங்க, அதனால் இந்த வீட்டிலேயே ஒரு உயிரே பறி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓடுகாலி பெற்ற மகன் இன்னொரு ஓடுகாலி வந்திருக்கா, அவள் என் மகனை கூட்டிட்டு அன்னைக்கு ஓடுனா, நல்ல வேளை எப்போ சாமி நல்ல வேளை கல்யாணம் முடியல, இல்லைன்னா ஊருக்குள்ளே தலை காட்ட முடியாது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி இன்னொரு ஓடுகாலியை பெற்று போட போகிறாங்க, என்னமோ என் குடும்பமே ஓடுகாலி குடும்பமாக மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சம்மந்தி இப்படியெல்லாம் பேசாதீங்க சம்மந்தி தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாங்க. என்னத்தை பேசுறது, உண்மையை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சம்மந்தி நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே எப்போ வந்தாலும் நான் கோவமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அந்த இடத்துலேருந்து மூணு பேருமே போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா ரூமில் போய் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மாயாவோட அப்பா வந்து அழுதுகிட்டே இருக்காரு. அந்த இடத்துக்கு வந்து மாயா வந்து வராங்க. அப்பா என்னப்பா ரூமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கப்பா, இந்த ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூம்லாம் கிடையாது, பாத்ரூம்லாம் வெளியில தான்ப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோன்னே என்னப்பா டல்லாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை பார்க்குறாங்க. கண்ணு கலங்கியிருக்கு.
அப்பா எதுக்குப்பா கண்ணு கலங்கியிருக்கு, ஏன்ப்பா அழுகுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவர் சொல்லி சமாளிக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் மாயா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்பா எனக்கு வந்து தெரியும், நீங்கள் ஏதோ வந்து மறைக்கிறீங்கன்னு தெரியும், ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைம்மா இந்த கல்யாணத்தில் வந்து உங்கள் அத்தை யாருக்குமே சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு சம்மந்தம் இல்லையா, ஏன்ப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இப்போ தான்ப்பா பேசிட்டு வரேன், என்றைக்கோ இறந்து போயிட்டா அவங்க அம்மா, அவங்க அம்மா இருக்கும்போது அவங்க அப்பா இறந்ததை நினச்சி எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பான்னு உனக்கு தெரியுமில்ல, ஆனால் அவளை இப்போ வந்து அப்படி இப்படின்னு அதிசி அசிங்க அசிங்கமாக ஓடுகாலின்னு சொல்கிறாங்கப்பா, உன்னையும் ஓடுகாலின்னு சொல்கிறாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, அத்தையா அப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு மாயா வந்து ஆச்சரியமாக கேட்காங்க. ஆமாம்மா இப்போ தான் நான் பேசிட்டு வரேன், ஓடுகாலி ஓடுகாலின்னு பேச்சுக்கு பேச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னால் அந்த இடத்துல வந்து எதுவுமே பேச முடியல, தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நாங்கள் பண்ண செயலும் அப்படித்தான், அதுக்காக என்ன பண்ணுறது, இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்பட்டோம், ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ணோம், இதில் என்ன இருக்குது, ரெண்டு பேரும் ஆசைப்பட்டால் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா, என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. அப்பா இதெல்லாம் சரியாக வராது, இருங்கப்பா நான் போய் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு மாயா வேகமாக போகிறாங்க. மாயா அதெல்லாம் வேண்டாம் இரு இருன்னு தடுக்காங்க. இருங்கப்பா இதெல்லாம் விட்டால் சரியாக வராது, உடனே உடனே கேட்கணும்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமில் போய் அவங்க மூணு பேர் உட்காந்துருக்காங்க. அத்தை என்னத்தை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் அப்பாவை அப்படி அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏன் உங்கள் அப்பா வந்து அசிங்கப்பட்டதே கிடையாதா இதுக்கு முன்னாடி, என்னமோ புதுசாக அசிங்கப்பட்ட மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, ஓடுகால் இழுத்துட்டு போயிட்டு உங்கள் அப்பாவுக்கு என்ன கௌரவம் கேட்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பாருங்க அத்தை, திருப்பி திருப்பி வந்து எங்கள் அம்மா வந்து நீங்கள் ஓடுகாலி ஓடுகாலி சொல்கிறது சரியில்லை பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுவேன், நீ என்னடி பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் இந்த வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான், உங்களை தொலைச்சி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கை நீட்டி ரொம்ப கார்ஸாக பேசிடுறாங்க. நம்ம சாரு வேறு, ஏய் மாயா என்ன அத்தை இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு உனக்கும் அதே தான், அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வஞ்சிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா அந்த மூணு கூட்டுக்களவாணிகளும் சேர்ந்து அங்கிட்டு மொபைலை வச்சு வீடியோ எடுத்துட்டாங்க. அதாவது மாயா வந்து கார்ஸாக பேசுகிறத அதை வந்து மணிக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அங்கிட்டு பார்த்தா மணி வந்து ஒரு இடத்துல வந்து லோடு வந்துருச்சா அதை இறக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து அவங்க அப்பா வந்து வராரு. டேய் மணி, டேய் சீனு ஏன்டா இப்படி இருக்க, ஒழுங்கா மாயா கிட்ட போய் நல்லா பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா அவளுக்கு ரொம்ப திமிர் இருக்குது, மன்னிப்பு கேட்டால் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ ஏன்டா இப்போ மன்னிப்பு கேள்றா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் எதுக்குப்பா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கேள்றா அப்படின்னு மணி வந்து மிரட்டுறாரு. நான் என்ன தப்பு பண்ணலை, நான் எதுக்குப்பா கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, பாத்தியா நீ தப்பு பண்ணலை கேட்க மாட்டேக்க, பிறகு நான் மாயா மட்டும் கேட்கணும்னு எதிர்பார்க்குற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அந்த நேரத்தில் வந்து ஒரு எஸ்எம்எஸ் வருது. பார்த்தா அவங்க அந்த வீடியோ அனுப்பிட்டாங்க. மா மாயா வந்து ஹார்ஸாக பேசுகிறத அந்த வீடியோ பார்த்தோன்னே, பாருங்கப்பா அப்பா அம்மா வந்து எவ்வளோ இப்படி திட்டி பேசியிருக்கா, அவளை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே மாயா வந்து அவங்க ரூமில் வந்து ஹாயா வந்து ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு விறுவிறுன்னு ரூமுக்குள்ளே வந்தோடனே, ஏய் மாயா எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அம்மாவை அப்படி பேசியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துலேயே பலார்னு அரைஞ்சிடுறாங்க. என்னடா சீனு நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது சொல்கிறதுக்குள்ளே வந்து கன்னத்தில் அடி விழுந்துருது. அதுக்கடுத்து பார்த்தா ஒரு வாரத்தில் வந்து மாயா வந்து நின்று அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம சீனு வந்து கார்ஸாக கோவப்பட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.